புதிய வாக்காளர்களிடம் வாக்குகளை சேகரித்த கோவை மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக தோழர் மாணிக்கம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து எடுத்துரைத்தார். கோவை நவ இந்தியா சாலையில் அமைந்துள்ள இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி மாணவர்களிடம் இந்திய கூட்டணி திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாருக்கு கோவை மாநகர மாவட்ட விசிக சார்பில் தோழர் மாணிக்கம் தலைமையில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது முதல் முறையாக வாக்களிக்கக்கூடிய கல்லூரி மாணவ மாணவிகளிடம் திராவிட இயக்க கொள்கைகளை எடுத்துக் கூறியும் திமுக அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறியும் வாக்குகளை சேகரித்தார். குறிப்பாக பெண்களிடம் வாக்கு சேகரிக்கும் போது மீண்டும் பாசிச வெறி பிடித்த மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி அமைந்தால் பெண்களின் சுதந்திரம் பறிக்கப்பட்டு ஆணாதிக்கம் மேலோங்கும் எனவும் எடுத்துக்கூறி வாக்குகளை சேகரித்தார். மேலும் மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்தால் பிரிவின் வாதத்தை தூண்டி ஜாதி மத கலவரத்தை ஏற்படுத்தி அமைதியான இந்தியாவை கலவர பூமியாக மாற்ற முயற்சியில் ஈடுபடுவார்கள். Baba Saheb doctor B R Ambedkar அவர்கள் எழுதிய அரசியல் அமைப்பு சட்டத்தை மாற்றி மனு தர்ம சட்டத்தை அமல்படுத்த முயற்சி செய்வார்கள் என கூறி வாக்குகளை சேகரித்தார். ஏழை எளிய மாணவர்களின் கல்வி கனவை தகுதி தேர்வு முறையை அமல்படுத்தி தகர்க்கும் வேலையை மோடி தலைமையிலான அரசு செய்யும். அத்தியாவசிய பொருட்கள் விஷம் போல விலை உயர்ந்துள்ளது. மேலும் இளைஞர்கள் வேலையில்லா திண்டாட்டத்தால் வெகுவாக பாதிப்படைந்துள்ளனர் என எடுத்துக்கூறி இந்திய கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டிய அவசியத்தை எடுத்துக்கூறினார். இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக அனைத்து கிறிஸ்தவ மக்கள் ஒருங்கிணைப்பு நல மையத்தின் நிறுவன தலைவர் கோவை சி எம் ஸ்டீபன்ராஜ் கலந்து கொண்டு வாக்குகளை சேகரித்தார். அப்போது தோழர் மனோகரன், சரவணகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஆரம்பிக்கலாமா? கோவை மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே இந்தியா கூட்டணியை ஆதரித்து தேர்தல் அறிவித்த நாளிலிருந்து கடந்த ஒரு மாதமாக தீவிரமாக இந்தியா கூட்டணிக்காக பரப்புரை செய்து வருகிறோம். விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே கோவை மாவட்டத்திலே கணபதி ராஜ்குமார் அவர்களை ஆதரித்து தொடர்ந்து களத்திலே நாங்கள் துண்டறிக்கைகள் கொடுப்பது, புத்தகங்கள் கொடுப்பது, வீடு வீடாக சென்று பேசுவது போன்ற பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். தேர்தல் இன்றைக்கு இறுதிக்கட்ட பிரச்சாரம் இன்று இத்துடன் முடிகிறது. இந்த நேரத்திலே கல்லூரி மாணவர்களிடம், புதிதாக வாக்களிக்கக்கூடிய தலைமுறையினரிடம், புதிதாக வாக்களிக்கக்கூடிய அந்த இளைஞர்களிடம் இன்றைக்கு நாங்கள் ஆய்வறிக்கை அருட்தந்தை ஜெரி அவர்களுடைய மானமுடன் என்ற புத்தகத்தை அளித்து அவர்களிடம் நாளைய தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த நாடு அமைதியான நாடாக இருக்க வேண்டும் என்றால் மதவெறி ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்றும், இந்த நாடில் இந்த நாட்டில் மனிதநேயமிக்க மார்க்சிய அம்பேத்கரிய பெரியாரிய தத்துவத்தோடு மனித உரிமைகளுக்கான ஆட்சி அமைய வேண்டும் என்று சொல்லி, இந்தியா கூட்டணிக்கு நீங்கள் வாக்களியுங்கள் என்று சொல்லி, உங்களை சார்ந்தவர்கள், உங்கள் உற்றார் உறவினர்கள் எங்கெங்கு இருக்கின்றார்களோ அவர்களிடமெல்லாம் அங்கே இந்தியா கூட்டணியிலே போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க சொல்ல வேண்டும் என்று கூறி, இங்கே இருந்தால் உதயசூரியன் சின்னத்திலே கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கும் வாக்களிக்க வேண்டும் என்று கோரி எடுத்து விளக்கமாக சொல்லி, இந்த புத்தகத்தை நன்றாக படித்து பாருங்கள் என்று மாணவர்களிடம் கூறி, இன்னும் குறிப்பாக பெண் மாணவர்களிடம் மாணவிகளிடம் பெண்ணுரிமையை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அரசியலமைப்பு சட்டம், அம்பேத்கர் தந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இவர்கள் மனு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று சொல்கின்றார்கள். ஆகவே இதையெல்லாம் நாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். ஆகவே இந்த ஆய்வறிக்கையை படியுங்கள்.